ஞாயிற்றுக்கிழமை வந்தாலே பயமாக இருக்குது. வீட்டில் இருக்க இருந்தால் இந்த வேலையெல்லாம் செய்ய வேண்டியதாக இருக்குது. பையனை இவ்வளோ துணி துவைக்க வேண்டியதாக இருக்குல்ல. இந்த துணி துவைக்கிறதுல என்ன பொடி சேர்க்குறேன், உங்களுக்கு ஏதோ ரெசிபி என்ன கேளுங்க சொல்கிறேன். பின்ன இது ஒரு பொடி துணி பள பளன்னு ஷைனிங்காக வர்றதுக்காக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சொல்லுவேன், எல்லாருக்கும் சொல்ல மாட்டேன். போட்டால் கேளுங்க, உங்கள் விருப்பம், சரிங்களா? சீக்ரெட் பொடி கூட ஒரு கைப்பிடி சர்ஃபு. எல்லா துணினா அந்த அளவுக்கு பள பளன்னு வரும். இம்மான் துணியும் இம்மான் துணியும் கையில் துவைச்சிட்டு மீதி இம்மான் துணியை மிஷினில் போடணும். இப்போ புரியுதா உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்தால் ஏன் பயமாக இருக்குன்னு? இதுதான் காரணம். மிஷினை ஆன் பண்ணி வச்சு விட்டாச்சு, அது பாட்டில் சுற்றி சுற்றி வரட்டும். அப்புறம் இந்த துணி நல்லா ஊறினா தான் அழுக்கு போகும். இந்த தொடப்பம் வாங்கி ரெண்டு மாதம் தான் அதுக்குள்ளே தேஞ்சி போச்சு. இந்த புது தொடப்பம் வாங்கிட்டு வந்து நூற்றி அறுபது ரூபா. சின்ன தொடப்பம் ஹைட்டும் குறவு, மேலே வரைக்கும் ஒற்றை அடிக்க கை எட்ட மாட்டுக்கு. இந்த புது தொடப்பானில் வருமே ஒரு தூசி, இந்த தூசியை தட்டி தட்டி பாதி உசுறு போயிடும் இன்னைக்கு. எப்படி நான் பின்ன வீட்டு வேலை செய்வேன்? இந்த தொடப்பம் அடுப்பு ஹைட்டு குறையாம இருந்தால் இந்த புது தொடப்பத்தை வாங்கி பணத்தை கொடுத்து வம்ப வேலைக்கு வாங்கிட்டு வந்த மாதிரி இருக்குது. இதை இப்போ க்ளீன் பண்ணுறது யார்? அதுக்குன்னு இவ வேற பக்கத்தில் பக்காந்து நான் ஹெல்ப் பண்ணிட்டா நான் ஹெல்ப் பண்ணிட்டா நம்ம உசுரை எடுக்கிறான். இப்போ இவ்வளோ டஸ்ட் வந்திருக்கு, இன்னும் நல்லா நான் உதறல. இன்னும் உதறினா தொடப்பத்தில் ஒன்றுமே இருக்காது, குச்சி மட்டும் தான் இருக்கும் போல். ரெடி பண்ணுறவங்க மேலே ஒரு கேஸ் ஃபைல் பண்ண போகிறேன். இவ்வளோ குப்பையை அள்ளி போட்டு எதுக்குப்பா எங்களுக்கு தரீங்க, நீங்கள் தட்டி உதறி தரலான்னு கே கேட்கணும். இருபத்தி நாலு மணி நேரம் பூட்டி கிடக்க வீட்டுக்கு எங்கேருந்து தான் ஒற்றை வருதுன்னு எனக்கு தெரியல. அப்பா சாமி, இன்னும் ஹைட்டு பத்துணும், இல்லைன்னா உடம்புல வேலை செய்கிற தெம்பு இருக்கணும். ரெண்டுமே இல்லாமல் நான் கடந்து கியாமியா கியாமான்னு கத்திக்கிட்டு இருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை ஆனால் எல்லோரும் எங்கே போகலாம், என்ன சாப்பிட்லாம், எப்படி செலிப்ரேட் பண்ணலான்னு வந்து ஐடியா பண்ணுவாங்க. நான் எந்த வேலையை எப்படி முடித்து சீக்கிரம் டைமை மிச்சம் பண்ணலாம் நான் வந்து புலம்பிக்கிட்டு இருக்கேன். இப்படி தான் நம்ம காலமும் நேரமும் ஓடுது. அண்ணாந்து பார்த்து ஒற்றை அடிச்சால கண் வாயெல்லாம் மண். இப்போ இதை சுத்தம் பண்ணுறதுக்கு யாரை போய் சொல்லட்டும்? கண்ணில் தூசி குப்பை போனனால என் செல்ல மகன்கிட்ட விளக்கு மாற்ற கொடுத்து அடிப்பா தொடப்பான்னு கொடுத்தாச்சு. உடனே அண்ணனே ரொம்ப வேலை பார்த்துட்டியா கை வலிக்கான்னு இன்கொயரி பண்ண ஆரம்பிச்சிட்டா. தோரணம் தீபாவளிக்கு போட்டது, தீபாவளி முடிஞ்சு பல மாதம் ஆகுது. அதை நான் கழட்டிட்டேன். அது வேற போட்டு எதுக்கு வேஸ்ட் ஆகுதுன்னு. வீட்டிலேயே இருந்தால் பெருக்கு பெருக்குன்னு பெருக்க வேண்டியதாக இருக்குது. இவ்வளோ தூசி தட்டுமே இந்த புது விளக்குமாறு நமக்கு கொடுத்துருக்க கிஃப்டை பாருங்கள். வீட்டில் இருந்த குப்பையை விட இந்த விளக்குமாறு குப்பை தான் அதிகம். காலையிலேருந்து வீட்டில் உருப்படியாக ஒரு சமையல் செய்யலை, அதுக்குள்ளே இம்மா பாத்திரம் சேர்ந்து போச்சு. இப்போ அந்த புது விளக்குமாறில் இருக்க டஸ்ட்டெல்லாம் அண்ணாந்து விள இது தூசி தட்டின பார்த்தீங்களா, தலை கண்ணு காய் மூஞ்செல்லாம் நமைக்குது உடம்பெல்லாம்.
இந்த பாத்திரத்தை கழுவியாச்சு. ஒன்று தூங்குறதுக்கு முன்னாடி எத்தனை தடவை பாத்திரத்தை கழுவ போகிறேன்னு தெரியல எனக்கு. கையால் துவைக்கிற துணியை துவைக்கிற உசுறு போயிரும். மிஷினுமே மூணு நிமிஷம் தான் அரைக்க வேண்டியது இருக்குது. துணியுமே நல்லவன் மிஷின் அரைச்சி கொடுத்துட்டு அந்த கையால் துவைச்ச துணியை அலசுனா வேலை முடிக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, இனிமே தான் இருக்குது வேலை. இனிமே வேலை ஓயும் ஓயுன்னு பார்க்க ஓய மாட்டுக்கப்பா. இதில் வேற துணி சுத்த மாட்டேக்குன்னு ஆக மாட்டேக்குன்னு ஆவலாதி வேற நம்ம மேலே. இந்த பக்கம் வீட்டில் போடுற செருப்பை முக்கி வச்சுருக்கேன், வீடு துடைக்கிற துணியை முக்கி வச்சுருக்கேன், கறி துணியெல்லாம் முக்கி வச்சுருக்கேன். இன்னும் ஓ வேலை ஓயலன்னு எனக்கு பிடிக்காத வேலை இந்த மோப் பண்ணுற வேலை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவ்வளோ பாத்திரம் தேய்ச்சேன், இப்போ மீண்டும் இவ்வளோ பாத்திரம் சேர்ந்துட்டு கொஞ்சம் தேய்ச்சி தேய்ச்சி கைரேகெல்லாம் தேஞ்சு போச்சு. உட்காந்துட்டு இப்போ டயர்டாகிட்டு இவ்வளோ துணி காய வச்சாச்சு. இனி இவ்வளோ துணி பாக்கி இருக்குது. இனி இதை காய வைக்க இடத்த தேடி பிடிக்கணும். இது துணியை இங்கே அரேஞ்ச் பண்ணியாச்சு, சாப்பிட்லாம். இது வேறு ஒன்றும் இல்லை, நேற்று நைட்டில் செஞ்ச பருப்பு சாதம் கட்டி பிடிச்சி போச்சு. ரெண்டு அப்பளப்பூ எடுத்து வச்சுருக்கேன் சாப்பிட்றதுக்கு. வாங்க சாப்பிட்லாம். நைட்டில் இந்த சாதம் பண்ண பார்த்தீங்களா, நல்லா குழு குழுன்னு நல்லா இழு இழுன்னு இருந்தது. சாப்பிட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். அது அப்படியே நம்ம அல்வா துண்டு மாதிரி ஆயிட்டு. ஆனால் நேற்றோட எனக்கு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ஒரு வாய் சோறு கூட இந்த அப்பளப்பூ சாப்பிடும் போது நல்லாயிருக்கு. உங்களுக்கு அப்பளப்பூ பிடிக்குமா சொல்லுங்கள். எனக்கு எந்த சோறு கூட ஏதாவது இப்படி கடிக்கிறதுக்கு இருந்தால் ரொம்ப பிடிக்கும். இந்த அப்பளப்பூலாம் கால் கிலோ இருபது ரூபா, அவ்வளோதான், ரொம்ப சீப்பு தான். இவ்வளோ போட்டு பொரிச்சா இவ்வளோ ஆயிடுது. இப்போ நீங்கள்லாம் என்கிட்ட ஒன்று சொல்லுங்கள், நீங்களாம் வீட்டில் இருக்கும் போது எத்தனை மணிக்கு சாப்பிடுவீங்க? வேலை எப்படியும் போனால் போதும் நம்ம நேரத்துக்கு சாப்பிடணும்னு பார்க்குறீங்களா? நானும் அப்படி நினைப்பேன். ஆனால் நான் சாப்பிட்டுட்டுன்னு வச்சுக்கோங்க, வேலை ஓடாது, டயர்டாயிரும். இதை இப்போ சாப்பிட்டுட்டு இப்போ ஒரு தூக்கத்தை போட போகிறேன், அவ்வளோதான். ஆமாம், வீட்டில் சாமி வேலை ஓய மாட்டுக்கப்பா. இதை தொட்டு அது, அதை தொட்டு இதை, இதை தொட்டு அது. அம்மா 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 அம்மா. வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் வாரத்தோட ரெஸ்ட்டு. அவங்க வீட்டில் இருக்கிற அன்னைக்கு அவங்க ஒய்ஃப் பார்த்து பார்த்து எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. பெண்களும் வேலைக்கு போகிறாங்க, அவங்க வீட்டு வேலையும் பார்த்துக்கிறாங்க. ஆனால் கடவுள் உண்மையிலேயே பெண்களை சக்தின்னு சொன்னது சும்மா இல்லை. போங்க, இப்போ இதை விட என்ன சொல்ல, ஒரு பெண்ணு பேறுகால புள்ள பெற வலியே தாங்கிக்கிறா. இதெல்லாம் பெரிய வலியே கிடையாது. நீ பெண்களை வந்து கடவுளாக கும்பிடுறவங்க வந்து உண்மையிலே கிரேட், சரிங்களா? என்னையே முடிஞ்சால் கும்பிடலானாலும் ஒரு லைக் பண்ணுங்கள், முதல் முறை பார்க்குற மாதிரி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? எனக்கு உங்களை விட்டால் யார் இருக்காங்க? கடவுள்கிட்டையும் கேட்குறேன், அப்பா முருகா, நீ இவ்வளோ பெரிய வேலை வச்சு அசுரனையே அழிச்சிட்ட, என்னோட அந்த மானிட்டேஷன் லைனை கொஞ்சம் ஃபில் பண்ணித்தாப்பா, உங்கள் கையில் இருக்க வேலை வச்சு டக்கு டக்கு டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணித்தாங்கப்பான்னு. அவருமே நான் பேசுகிறேன் நான் சொல்கிறேன்னு சொல்லி அவருமே கண்டுக்க மாட்டேங்கிறாரு. அதனால் டைரெக்டாக முருகன்கிட்ட போயிட்டு உங்கள்கிட்ட வந்துட்டேன், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் வள வள வளன்னு பேசி உங்களை போர் அடிக்க நான் விரும்பலை. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கலாம். சச்சா பேபி, லவ் you.
ஒருத்தர் யாருன்னு தெரியல, எனக்கு தினம் கமெண்ட் பண்ணுறாரு, ஆண்டி நல்லா இருக்கீங்களா, ஆண்டி சாப்பிட்றீங்களா? அவர் என்கிட்ட கேட்டிருந்தாரு. ஆண்டி அவரா பொண்ணா பையனா என்னன்னு தெரியல எனக்கு, இந்த பேர்லாம் படிக்க தெரியல. ஆண்டி நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்கன்னு அவருக்கு நான் உடனே ரிப்ளை, அவங்களுக்கு நான் உடனே ரிப்ளை கொடுத்தேன், நான் மும்பையில் இருக்கேன்னு. இப்போ தம்பியா தங்கச்சியா பாப்பாவா தம்பியா, நான் மும்பையில் இருக்கேன். சரிங்களா? லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு செஞ்சுருக்கேன். பாய். மணி சாயங்காலம் நாலு, நான் சாப்பிட போகிறேன். இந்த பதிவு பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். Tata, bye bye, love you.